பூமியை நோக்கி வரும் City Killer விண்கல். பூமியை நோக்கி பயங்கர விண்கல் ஒன்று வருகிறது. City Killer என அழைக்கப்படும் 2024 YR4 என பெயரிடப்பட்ட விண்கல் 2032 டிசம்பர் 22 அன்று பூமியை தாக்கலாம் என்று விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். இது ஒரு சாதாரண விண்கல் அல்ல. கால்பந்து மைதானம் அளவுள்ள ஒரு முழு நகரத்தையே அழிக்கக்கூடிய சக்தியை கொண்டுள்ளது. 500 மடங்கு ஹிரோஷிமா அணுகுண்டு தாக்கத்துக்கு சமமான அழிவை ஏற்படுத்தக்கூடியது. நாசாவின் கணிப்புப்படி இது பூமியை தாக்கும் 3.1% வாய்ப்பை கொண்டுள்ளதாம். இதுவரை பதிவாகிய விண்கல் மோதல் கணிப்புகளில் இதுவே மிக உயர்ந்த வாய்ப்பாகும். ஐரோப்பிய விண்வெளி பாதுகாப்பு அலுவலக தலைவர் ரிச்சர்ட் மொய்சிலோ கூறுகையில், இவ்விண்கல் உலக அழிவை ஏற்படுத்தாதெனவும் ஆனால் ஒரு நகரம் முற்றிலும் அழியக்கூடிய அபாயம் உள்ளதென்றும் கூறியுள்ளார். விண்கல் பூமியை மோதுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும் போது பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் மக்கள் பயப்பட தேவையில்லை எனவும் சொல்லப்படுகிறது. ஜேம்ஸ் வெப் என்கின்ற தொலைநோக்கி அடுத்த மாதம் முதல் இந்த விண்கல்லை கண்காணிக்க தொடங்குகிறது. வழமை போல் இவ்விண்கல்லும் கொஞ்ச நாள் கதைதானா அல்லது உண்மையில் ஆபத்தானதா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நாசாவின் Eyes on Asteroid இணையதளத்திற்கு செல்வதன் மூலம் நீங்களும் விண்கற்களின் நகர்வுகளை நேரடியாக கண்காணிக்கலாம்.